போறேன்னு பதறிக்கிட்டு ஓடி வர்றாங்க. சின்ன சோத்தை வச்சுப்புட்டு பாவம். பாட்டி,
என்னடா அவசரம்?
முக்கியமான விஷயம்,
பேராண்டியோ என்ன எதுக்குடா கூமுட்ட?
கோட்டை பெருமாள், கோட்டை பெருமாள் இருக்காருல்ல, நல்லா தான் இருக்காரு.
செத்து போயிட்டாரா?
அவர் பொண்டாட்டி கோட்டையர் பெருமாள்,
அவளும் செத்து போயிட்டாளா?
அந்த அம்மாளும் நல்லா தான் இருக்கு. அந்த அம்மா மாசமா இருக்கு.
என்னடா மாசம்?
ஆடி மாசம். அந்த அம்மா பிரசவம் பார்க்கணும், நீ வரணும்.
அட பிரசர பார்க்கணுமா?
ஆமா ஆமா,
பேராண்டியோ எந்த பிரசரடா பார்க்கணும்? அத நாடகக்காரவங்க வந்தாங்கல்ல, அந்த பிரசரை பார்க்கணுமா?
நம்ம அந்த ப்ளஷர் பார்க்க வேண்டாம். நம்ம ஊரில் ஏதோ ஒரு நல்ல ப்ளஷர் நிற்குதான், அதை பார்த்து பாப்பாத்தியம்மன் கோயில் வாசலில் நிப்பாட்டி எலும்பு சம்பளத்தை வச்சு ஏற்றுறதுக்கு போல உன் தலையை டயர் கடியில் குறுக்க வச்சு ஏற்றனபடி 3 வருஷம் முதல் என்ன?
பேராண்டியோ பேராண்டியோ எனக்கு காதும் தெரியாது கண்ணும் கேட்காதடா.
சரி சரி, அப்புறம் என்ன மயிருக்கு உயிரோடு இருக்கிற பாட்டி? நீ எல்லாம் செத்தா என்ன?
குஞ்சு கட்டி விடுவேண்டா, கோழி குஞ்சு, கோழி குஞ்சை கட்டி விடுவேன்.
என்னது? எதுக்கு?
உன்னை கூட்டி போகாம போக மாட்டேன்பா, வரியா?
சரி பாரு, ஏதோ சத்தம் என்னவென்று பிரசவம் பார்.
பேராண்டியோ கோட்டை கருப்பாயின் நிற மாசமா இருக்கிறா. பிரசவம் பார்க்கணுமுன்னா முதல்ல நான் எத்தனை பேத்துக்கு பிரசவம் பார்த்துருக்கிறேன் தெரியுமாடா?
யார் யாருக்கு பார்?
நான் எப்பெறப்பட்ட கைராசிக்காரி தெரியுமாடா? அந்த ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி சந்தில மீது இருக்கிறாள்.
சந்திர மிதி அவ சாவட்டம்.
பேராண்டியோ அதை தான் சொன்னேன்.
சந்திர மதிரி
பேராண்டியோ அவன் மகன் நோனிதாச இருக்கிறாள்.
என்ன தாசே,
நோனிதாச.
நீ எல்லாம் பிரசவம் பார்த்தா லூசா தாண்டி போறப்பாங்க.
பேராண்டியோ அவன் என்னான்னா
லோகிதாசன் பிள்ளை பாம்பு கடிச்சு செத்து போனேன்.
செத்து போனான்னா. அதை மட்டுமா, அந்த ஏழை முந்தையும் பெத்தால நல்ல தேங்காய், அந்த ஏழை புள்ளையும் கிணத்துல விழுந்து செத்து போச்சா?
நல்ல தேங்காய் இல்லை, நல்ல தங்கா.
பேராண்டியோ அது மட்டுமா, உங்க அம்மாளுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
என்ன சொல்ற?
நான் பிரசவம் பார்த்த பிள்ளையெல்லாம் செத்து போச்சு. என் தூமையை குடிக்கி, என் வீட்டு பணியாரத்தை கடிக்கி, என் வீட்டு சர்ப்பத்தை கடிக்கி, நீ என்னைக்குடா சாவ?
சரி,
நீ இன்னும் ஏன்டா உயிரோட இருக்கிற?
நீ சொன்னது உண்மைதான். மணப்பாறை சங்கத்தில் ஏகப்பட்ட பப்புன்னு அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி என்ன சத்தம் என்று பார்.
பேராண்டியோ மெல்ல தடவி பிடிச்சி அம்மாவோட அருவாமனைக்கு வந்து கோட்டை கருப்பாயி மல்லக்கா படுத்துக்கிட்டு உள்ள வர்றியான்னு கேட்கிறாடா.
போயிட்டு வர வேண்டியதானே.
பேராண்டியோ மயிறு வலிக்குது, மயிறு வலிக்குது, பிரசவம் பார்க்க வான்னு கூப்பிடுறாடா.
ஏய் முகரே பாரு, வயிறுடி.
அடியே கோட்டை கருப்பாயி முக்குண்டி.
என்னது?
கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
பேராண்டியோ, அவளால முக்க முடியலையா?
ஆ சரி,
நான் வேணா ஒரு தடவை முக்கவா?
தயவு செஞ்சு நீ முக்காத. அவ முக்குனா பிள்ளை வரும், நீ முக்குனா சாணி தாண்டி வரும்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, பிள்ளை பெக்க போறேன்னு, ஐயோ அம்மா பிள்ளை பெக்க
ஆ
என்னடா பைபாஸ்ல அடிபட்ட நாய் மாதிரி.
போறேன்னு, ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ என்னைக்காவது பொம்பளை பிள்ளை ஆட்டுக்குட்டியை பெற்று பார்த்துருக்கீங்களா? பாட்டி
பேராண்டியோ, கோட்டை கருப்பாயி முக்குன்னா முக்குன்னா பாருடா, அதை ஒரே பிரசவத்துல 7 புள்ளடா.
என்ன பாட்டி சத்தம்? ஆ ஆ ஆ என்ன சொல்ற? 7 பிள்ளையா?
ஆமாண்டா,
ஏண்டி பொம்பளை தான் பிள்ளை பார்த்தாலா பன்னி கிண்ணி குட்டி போட்டுச்சாடி? என்ன பிள்ளைய பாட்டி?
7 புள்ளையும் பொம்பளை புள்ளடா பேராண்டியோ.
ஆமா, உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எப்படி பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தேன்.
ஆ பேராண்டியோ, எனக்கு தான் கண்ணு தெரியாது.
ஓ சரி.
நான் தடவி பிடிச்சி பார்த்தேன், கார்த்திகை சுட்டி மாறி இருந்துச்சுடா.
ஆ கார்த்திகை சுட்டினா?
கார்த்திகை சுட்டி மாறி இருந்தா பொம்பளை புள்ள.
ஆ உன்னிட்ட தாண்டி கேட்கணும் விஷயத்த.
அடே ஆம்பளை புள்ளன்னா இங்கே பாரு, முன்னாடி மிளகா பிஞ்சு வச்சுக்கிட்டு உக்காந்துருக்குறாங்க.
எப்படி? ம்
அப்படி இருந்த ஆம்பளை புள்ளடா.
ஆஹா. நீ வாட்டில் கார்த்தியை சுற்றின்னு எண்ணெயை ஊற்றி திரியை வச்சு கொளுத்தி விட்றாத, பிள்ளைய செத்து போயிடும்.
மன்னாருக்கிட்ட திருவையே.
மன்னர் வாகு, மன்னர் வாகு,
மத்திய புதிய புதிய உயர அங்கிட்டு போட்டு.
மன்னர் வாகு, மன்னர் வாகு, அண்ணா. ஏடா உண்மையான அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்ட வரிய மன்னா.
மந்திரியாரே, என் அரண்மனை என்ன நடந்தது, ஏது நடந்தது தெளிவாக எடுத்திருக்கிறேன். இப்போது என்ன
நான் சொல்லிவிட்டேன், அரண்மனையை விற்கிறதுக்கு ஆளுகளை வர சொல்லி.
டேய், ஏன் அரண்மனைக்கே வைக்கிறதுக்கு ஐடியா பத்தியாடா?
போயாயோ, அவன் ஒரு புள்ள பெற்றுட்டு கட்டி கொடுக்கப்படுற கஷ்டம் அவன் இன்னைக்கு ஒரு சவரை 80,000 ரூபா
என்ன? சரி, 86,000 ரூபா.
நேற்று வாங்கியிருப்ப போல.
உங்கள் பணத்துக்கெல்லாம் அடே அப்பா வாங்கியிருக்கீங்க.
ஆ சரி. ஆ
எப்படி இருந்தாலும் உங்கள் அரண்மனையில் உள்ள
எல்லாம் ஊர் காசு தான்.
உங்கள் அரண்மனை உள்ள செங்கலை பூரா கலட்டி விற்கிற மாதிரி ஆயிரும்.
ஏன்
7 புள்ள விற்றுருக்கிய.
என்ன சொல்ற மந்திரியாரி?
7 × 86. ஆ
7 குழந்தை பிறந்திருக்கிறதா? 7 என்ன குழந்தை மந்திரியாரி?
பெண் குழந்தை. ம்
அந்த ஆண்டவ அரிநமக்கர் அருளால எனக்கு 7 பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆண்டவே அறாமக்காரெல்லாம் கொடுக்கல, நீ தான் கொடுத்துருக்க.
அந்த ஆண்டவ அரிநமக்கர் அருளால, அருளாலனா செய்த பூஜைகள் பூரா வீண் போகவில்லை.
ம் ம்
அதனால 7 குழந்தை பிறந்திருந்தாலும்
நீங்கள் சொன்னது உண்மைதாங்க. நீங்கள் செஞ்சது வீணாவலை.
என்னது?
கோயிலில் புண்ணியதானம் செஞ்ச.
அன்னதானம் சுரதானம்
ஆனால் உங்கள் போடு
என்ன போடு?
அன்னதானம் போட்டது.
அன்னதானம் போட்டது. அதனால மந்திரியாரே, 7 குழந்தை பிறந்திருந்தாலும் 7 குழந்தைகளுக்கும் பேர்நாமம் சூட்ட வேண்டும்.
ஆமாண்ணா, 7 குழந்தைக்கு ஒரே பெயர் நாமமாக நக்குமா என்ற பேர்.
எப்படி சூட்ட வேண்டும்? ஓ வாயில குழந்தைக்கு யாராச்சும் நக்குமான்னு பேர் வைப்பாங்களாடா, அறிவு கட்டவனே.
நீ கூப்பிடு நக்குமா அப்படின்னா 7 குழந்தைக்கும் சன்னிலியோன் என்ற பெயர் நாமத்தை சூட்டி விடுவோம்.
தெய்வீக பிறகா இருக்க வேண்டும். சன்னிலியோன்னடா பேர் வைப்பாங்க பிள்ளைக்கு.
ஏன் வச்சாலும் எல்லாம் நல்லா தானே இருக்காங்க.
நீ பார்க்குற படத்து பேராமல கேட்டாங்க.
சே சரி இருந்தாலும் 7 குழந்தைக்கு ஒரே பேரா.
தெய்வீக பிறகா இருக்கணும், நல்லா நறுக்குன்னு இருக்கணும்.
நறுக்குன்னா மணப்பாறை முறுக்குன்னு தான் வைக்கணும்.
பிள்ளைக்கு யாராச்சும் முறுக்குன்னு பேர் வைப்பாங்களா, அறிவு கட்டவனே.
நொறுக்கிடுவாங்க.
நல்லா காதல் நிலையமாக இருக்கணும்.
கோனூசின்னு வைங்க.
தெய்வீக பிறக இருக்க வேண்டும்.
தெய்வீக பேராக இருந்தால் மையா கழிப்பான்னு
இவன் பார்த்த படம் பேர பூரா சொல்றாங்க. தெய்வீக பேரனை எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
எனது சீமையோ தெலுங்காபுரி சீமை, எனது பெயரோ கோட்டை பெருமாள், என் மனைவி பெயரும் கோட்டை கருப்பாயி.
ஓஹோ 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 ஆ ஆ அடடே, மூணையும் சேர்த்து
அப்படி மூன்றையும் சேர்த்து பிள்ளைக்கு தெளிவான பேரை எப்படி வைக்கணும்?
7 பிள்ளைக்கு தெலுங்காயின்னு பேர் வச்சிருவோம்.
தெலுங்காயி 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 என்று பேர் நாமத்தை சூட்டினாலும் 7 குழந்தைகளையும் யாரு கண்களுக்கு தெரியாமல் வளர்த்தர வேண்டும்.
என்ன சொல்றீங்க?
வளர்த்தரணும் எப்படி வளர்த்தரணும்?
எப்படி வளர்க்கணும்? கை நல்லா உருவி உருவி.
எதனால யாரு கண்களுக்கு தெரியாமல் வளர்க்க சொல்றேன்?
ஏன் ஏன்னா இந்த நாட்டு மக்கள் கண்களை எல்லாம் பாருங்கள், பூரா மோசமான கண்ணா தெரி, கண்ணு பற்றும்.
என்ன காரணத்தில் வளர்க்க சொல்றேன்? என்ன மழை கண் நோயா? ஏன்?
கல்லடி படலாம், கண்ணடி படக்கூடாது, மறைக்கணும்.
சரி, அதனால எப்படி மறைக்கணும்? எங்கே மறைக்கணும்?
நம் அரண்மனைக்கு பின்புறமாக நந்தவனம் ஒன்று அமைச்சு, அந்த நந்தவனத்திலே 7 குழந்தைகளும் யாருக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் தெரியாமல் நாம 7 பிள்ளையும் வளர்க்கிறோம்.
சரி. மந்திரியாரே, தாங்கள் தெரிவித்த பிரகாரம் அரண்மனைக்கு பின்புறமாக நந்தவனம் அமைத்து சீரும் சிறப்புமாக 7 குழந்தைகளை யாரு கண்களுக்கு தெரியாமல் வளர்த்த வேண்டும்.
ம்
எப்படி ஒரு கூட்டு கிளியாக வளர்த்து வந்தாலும் அது வேணாம் மச்சான்.
ஆ அடடே போட ரொம்ப நல்லா.
ஹால்.
ஹலோ எனக்கு ரொம்ப நாளாச்சு உன்னோட சேர்ந்து பாடி போடு.
ஹால்.
ஹலோ.
போட்டிக்கு போட்டி, பாட்டுக்கு பாட்டு, எப்படி?
ம்.
ஹால் ஹால். காத்திருந்தே காத்திருந்தே காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
நான் நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி.
நீ இருந்து நான் நினைஞ்சா நிம்மதியாகுமடி.
காத்திருந்தே காத்திருந்தே காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி.
ஹலோ.
நீ இருந்து நான் நடந்தா நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சதை போல் காணாம நானே தேடுறேன்.
ராத்திரியில் தூங்காம ராகோ பாடு.
ஆலையிட்ட செங்கருபாட்டுகிற என் மனச
யார விட்டு தூது சொல்லி ஆத்திடுவே மனசு.
சொன்னது என்னாச்சு காரண கண்ணாச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து
பூவிழி நோகுதடி.
மானே மகிழே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே. பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்காதோ எம் பாட்டே. உன்னை எண்ணி நானே ஒரு ஊர்கோலம் போனே, தன்னந்தனியான ஒரு தேர் போலானே. பூ பூத்த சோலையில பொன்னான விலையில உனக்காக காத்திருப்பேன் மாமா. தூங்காம உன்னை எண்ணி துடிச்சேனே இந்த கண்ணி மாமா.
உலகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைகிளி?
காற்றோடு மலராட கால் குழலாட காதோர லோலாக்கி சங்கதி வாட. காத்தோடு மலராட கால்
குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட
பெண்ணிலா மேகம் பொங்கி வருறாங்க
அஞ்சுதான் தூக்கம் கொண்டதென்னமானே
நிலவ நிலவ நான் புடிச்சு தாரே
வெண்ணிலா நூலெடுத்து தேல தச்சு தாரே.
வண்ண நிலவே
உச்சி மலை தேரே குற்றங்குறை ஏது நீ நந்தவன தேரே
வண்ண நிலவே
வைகை நதியே
சொல்லிவிடவா இந்த கதையே
ஏட்டில் இல்லாதது என் கதைதான்
யாரும் சொல்லாதது என் நிலைதான்.
வண்ண நிலவே
வைகை நதியே
சொல்லிவிடவா
இந்த கதையே. ராசாத்தி உன்னை நீ அப்பகலா கண் விழிச்சே.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் முழிச்சே,
ராப்பகலா கண் விழிச்சே, ராணி உன்னை கைப்பிடிச்சே,
நீ உன்னை கைப்பிடிச்சே. வேதாரண்ய கோயிலுக்கு
விளக்கழக பார்க்க போனே.
வேதாரண்ய கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன், விளக்கழக பார்க்க போனேன்.
வெண்ணிலவே உன்னை கண்டு,
விளக்கழக பார்க்க போனேன்,
வெண்ணிலவே உன்னை கண்டு. ராசாத்தி
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் முழிச்சே, ராப்பகலா கண் முழிச்சே, ராணி உன்னை கை உடைச்சே, ராப்பகலா கண் முழிச்சே, ராணி உன்னை.
ஒத்தையடி பாதையிலே ஒத்தையடி பாதையிலே மக போகையிலே காலடியோ மண் மேலே அம்மாடி கண்ணடியோ என் மேலே.
ஏ மாமன் தந்த மல்லிகையே வாசகரியே பிள்ளையே ஏ அவன் மல்லிகையே.
ஊத குளிர் காத்து
அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
நிலவு சேல கட்டி
நடக்குது பொண்ணா
உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா.
நிலவு சேல கட்டி நடக்குது பொண்ணா.
சேல கட்டி நடக்குது முன்னா.
உலக அதிசயத்தில்
இப்படி ஒன்னா.
நடந்தா தென்மதுர பாண்டியர் போல
நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல நன்றி கட்ட சேல
எனக்கு நண்பர்கள இருக்குது வேலை அது வேணா விட்டு நடியே.
கண்ணே புந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நெல்லு சாமி நான் தொட்டா ஒட்டிக்கிறேன். தொட்டில் ஒண்ணு போடு நல்ல தோது பொண்ணுக்கிறேன். இப்போதே அம்மாவே நீயானா எம்பாடு என்னாகுமா?
அம்மாவே நீயானா எம்பாடு என்னாகுமோ?
வாச கருவேப்பிலே
அமே
மல்லிகையே அது ஊத குளிர பார்த்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர காத்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு.
அத்தி பல சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா
போறா வந்தாலும் உண்ட கண்ணு
வந்தாலும் உன்ன கண்ணு சிகப்பா. அத்தி பல சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்ன கண்ணு சிகப்பா.
ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உண்ட கண்ணு சிகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே மண்ணில் வந்த பெண்ணிலவே
வெண்ணிலவே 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 வெண்ணிலவே
அத்தி பல
வாச கருவேப்பிலையே
மாமே வந்த மல்லிகையே. நன்றி. கை தட்டலையா? சரி, என்னமோ சச்சா வந்துச்சு கை தட்டின மாதிரி.
டேய் கை தட்டினாங்கடா.
சரி, நன்றி. கை தட்டி அன்புள்ளவங்களுக்கு நன்றி. நாங்களும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஒன்றா சேரவும் ஏதோ எங்களுக்கு தோணுனதெல்லாம் பாடணும். ஆனால் நல்லா இருந்துச்சு. கை தட்டின அன்புள்ளவங்களுக்கு நன்றி.
உண்மையாலுமே 1.5 வருஷம் இருக்குமா மச்சான்? 1.5 வருஷம் ஆயிடுச்சா?
1.5 வருஷம் இருக்கலாம் கண்டிப்பாக. ரொம்ப நாள் ஆச்சுல, எல்லாம் ஒரு ஒரு பக்கம் பிரிஞ்சிட்டோம் இல்லையா?
ஆமாம்.
அடுத்த வருஷம் உங்களோட சேர்ந்துறேன்டா.
முத்துகிருஷ்ணன் இறந்து போயிட்டாரு, அதெல்லாம் பிரிச்சுட்டோம்.
நன்றி, வணக்கம் அண்ணே. இதை மட்டும் கட் பண்ணி போட்டுரு.